இப்ப எப்படி இருக்கு? உன்னதான் கேக்குறேன்.
பரவாயில்ல.
டாக்டர் பெயின் கில்லர் கொடுத்தாங்களா?
ம், கொடுத்துருக்காரு.
எத்தனை ஸ்டிச்சஸ் போட்டு விட்டாங்க? உன்னதான் கேக்குறேன்.
எட்டு தையல் போட்டிருக்காங்க.
இதெல்லாம் தேவையா உனக்கு? எதுக்கு நீ இப்படி முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்க? உங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அப்புறம் எதுக்கு என்ன வந்து பார்க்கவும் என்கிட்ட வந்து பேசவும் ட்ரை பண்றீங்க? எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன்னா என்னால் உன்னை மறக்க முடியல நந்தினி. என்னால் உன்னை மறக்க முடியல. அதனால தான் எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் உன்னை பார்த்து பேச இப்படி தூரம் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். நமக்கு கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு காலையில் என்கிட்ட வந்து அன்னைக்கு உன் காதல சொன்னப்போ நானும் உன்னை காதலிக்கிறேன், என் வாழ்க்கையில நீ எல்லாமே நீதான்னு சொல்லி நான் உன்கிட்ட சொன்னேன்ல. அது வெறும் நான் வாய் வார்த்தையா சொன்னதில்லை நந்தினி. என் மனசுல இருந்து ஆத்மா ஆத்மா சொன்னது. நான் சத்தியமா சொல்றேன், என்னால உன்னை உன்னை மறக்க முடியல நந்தினி. என்கிட்ட இருக்கிற பணத்துக்கு ஆசைப்பட்டு என்னை ஏமாத்தணும்னு நினைச்ச அந்த மலரோட சூழ்ச்சிக்கு இரையாகி நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு வேதனையா இருக்கு. அவளோட உண்மையான முகத்தை எல்லாருக்கும் நிரூபிச்சு அவளை என் வாழ்க்கையிலேருந்து துரத்தி விட்டுட்டு என் மேல எந்த தப்பும் இல்லைன்றதை புரிய வச்சு நான் எப்பவும் முன்னாடி வந்து நிக்க போறேன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு.